உலகின் பேரழகி. இவளை போல ஒரு அழகி இந்த உலகத்திலேயே கிடையாது, இந்த பிரபஞ்சத்திலேயே கிடையாது. ஆனா சொந்த சகோதரனையே திருமணம் செய்தவள். இவள் அழகி மட்டுமல்ல, மிகவும் ஆபத்தானவள், கொடுங்கோல் ஆட்சி புரிந்தவள், பலரின் வாழ்க்கையில் புகுந்து விளையாடி பலரின் குடும்பத்தை காணாமல் போக செய்தவள். இவள் உலக அழகியா, உலக பேரழகியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக். யாரை பத்தி பேச போறோம் தெரியுமா? கிளியோபாட்ரா, உலகின் பேரழகி. அவள் பேரழகி மட்டுமா இல்ல பேராபத்து உடையவளா? வாங்க வீடியோல பார்க்கலாம். கிளியோபாட்ரா எகிப்தை பொறுத்த வரைக்கும் கிளியோபாட்ரா அப்படிங்கிறவங்க வந்து உலக நாடுகளுக்கு, உலக அரசியல் அமைப்புகளுக்கு தெரிந்த அளவிற்கு பேரழகி மட்டும் இல்லை, எகிப்திய மக்களுக்கு கிளியோபாட்ரா வந்து ஒரு பெரும் திறமை கொண்ட, நிர்வாக திறமை கொண்ட பேரரசி. எகிப்தை வந்து மக்களுடைய வாழ்க்கையில எந்தவித துன்பங்களும் வராமல் கட்டி ஆண்ட ஒரு அசுரத்தனமான பேரரசி. அதாவது தலோமின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு, ஒரு சமுதாய தலோமிங்கிற ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிவுல இருந்து வர்றவங்க தான் இந்த எகிப்தை ஆண்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கிளியோபாட்ரா ஃபேமிலி இருக்குல்ல, தலோமிங்கிற அந்த பிரிவினர் எகிப்தை சொந்தமா கொண்டவங்க கிடையாது. அவங்க வந்து கிரீஸ்ல இருந்து, அதாவது ரோமா ரோமானியர்களாக இருந்தவர்கள், கிரீஸ்ல இருந்து இங்க புலம்பெயர்ந்தவர்கள் தான் இந்த கிளியோபாட்ராவுடைய பரம்பரை ஃபேமிலி. தலோமிங்கிறவர் வந்து ஒன்றாம் தலை தலோமி, இரண்டாம் தலோமி, மூன்றாம் தலோமி அப்படி வந்து ஒவ்வொரு சந்ததியினர் இந்த எகிப்தை வந்து ஆண்டுகிட்டே இருக்கிறாங்க. இதுல வந்து கிளியோபாட்ரா அவர்கள் வந்து மிகுந்த திறமைசாலி, ஏழு மொழிகளை சரளமாக பேசும் வல்லமை கொண்டவர். அதாவது அந்த நாட்டை அவர் ஆளும் போது எந்த விதமான கஷ்டத்தையும் வந்து பொதுமக்களுக்கு, எகிப்திய மக்களுக்கு அவர் தரவே இல்லையாமா. மக்கள் செல்வ செழிப்பாக வாழ்வதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் அழகாக திறமையாக உருவாக்கியவர். தலோமியினர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெளியில வந்து திருமணம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா வெளியில உள்ள ரத்தம் வந்து தனது பர தனது குடும்பத்துல உள்ள ரத்தத்தோட கலக்கக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து அது வந்து அவர்களுடைய ஒரு மரபு. அந்த வகையில என்னன்னா, இவங்க ஆட்சி புரியணும்னா பெண் வந்து ஒரு பெண் ஆட்சி புரியணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு வழிமுறை கிடையாது. அப்போ ஒரு ஆண், அந்த தலோமிய தலோமி தலோமி பிரிவை சேர்ந்த ஒரு ஆண் வந்து கணவராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த பெண்ணால் ஆட்சி புரிய முடியும், ஆட்சி அமைக்க முடியும், ஆள முடியும். அப்போ கிளியோபாட்ரா வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அவருக்கு திருமணமாக வேண்டும். தலோமியை சேர்ந்தவங்க தான் திருமணம் ஆகணும். அப்படி இருக்கும்போது தனது பத்து வயது சகோதரனை தனது பத்து வயது சகோதரனை மணம் முடித்தவள் தான் கிளியோபாட்ரா. கிளியோபாட்ரா பத்தி ஒரு கிளை கதைகள் பல சொல்லுவாங்க. கழுதை பால்ல தான் குளிப்பாங்க. அதற்காகவே எழுநூறு கழுதைகளை வந்து வளர்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. கழுதை பால்ல தான் குளிப்பாங்க. அவங்களுக்கு தேவையான வாசனை திரவியத்தை தயாரிப்பதற்கு தனியாக ஒரு தொழிற்சாலையே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. உலகத்தின் மிகப்பெரிய செல்வந்த அரசியாக பெயர் பெற்றவர், திறமைசாலி. இந்த மாதிரி பல கதைகளுக்கு உட்பட்டவர் தான் வந்து கிளியோபாட்ரா. ஆனால் அதிகார திமிர் சற்று அதிகமாகவே உள்ளவள் என்றும் குறிப்பிடுகின்றனர். அதாவது தனது பத்து வயது சகோதரனை திருமணம் செய்த விக்டோ கிளியோபாட்ரா அந்த எகிப்திய அரசை கட்டியாள வேண்டும், ஆட்சியில் நீடிக்க வேண்டும் என்பதற்காக பல உள்ளடி வேலைகளில் ஈடுபடக்கூடிய காரியங்களை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அதாவது இவரது சகோதரி இவரது சகோதரியும் இந்த நாட்டை ஆள்வதற்காக பிரம்ம யுத்தம் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல வந்து இவரது தந்தை கிளியோபாட்ராவின் தந்தை ஆட்சி ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் போது அவருக்கு இங்க நடக்கக்கூடிய உள்ளடி வேலைகள், அதாவது இங்க ஆட்சியில் அமர்வதற்காக சொந்த தங்கையையோ தம்பியையோ சகோதரியையோ தாயையோ தந்தையையோ கொல்வதற்கு தயங்க மாட்டார்களாம். தனது உறவினர்களை கொன்று கூட ஆட்சி கட்டிலில் இருக்க வேண்டும் என்பது இந்த தலோமி பிரிவில வந்து ஒரு சகஜமான விஷயம். ஆனால் ஆட்சியை சிறப்பாக நடத்துவார்கள். ஆனால் யார் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்காக எந்த எல்லை வரைக்கும் போகக்கூடிய பிரிவினர் தான் இந்த தலோமியினர். அதுல கிளியோபாட்ராவுடைய தந்தை வந்து லூயிஸ் சீசர் கிட்ட வந்து, ஏன்னா லூயிஸ் சீசர் வந்து ஒரு பெரிய தலைவன். அப்ப அவர்கிட்ட போய் இந்த மாதிரி வந்து என்னுடைய நாட்டை வந்து கொஞ்சம் காப்பாற்றி கொடுங்க, எனது அதாவது கிளியோபாட்ரா ஆட்சிக்கு வருவதற்கு முன் நடந்த கதை இது, எனது என்னை வந்து கொன்று என்னை ஆட்சியிலிருந்து விலக்குவதற்கு குடும்பத்துக்குள்ள சூழ்ச்சி நடக்குது, ஸோ நீங்க தான் எனக்கு எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரு கிளியோபாட்ராவுடைய தந்தை தலோமியை வந்து இவர்கிட்ட முறையிட, லூயிஸ் கிட்ட முறையிட, தலோமி அது கிளியோபாட்ராவுடைய சகோதரி சகோதரியும் அவரது கணவரும் ஆஹ் இவங்களுக்கு தெரியாம, ஆஹ் அதாவது தலோமிய கிளியோபாட்ராவோட தந்தைக்கு தெரியாமல் ஒரு நூறு நபர்களை லூயிஸ் கிட்ட தூது அனுப்பி, எப்படியாவது வந்து எங்களுக்கு இந்த ஆட்சி கிடைக்கிறதுக்கு வழி பண்ணுங்க, நீங்க சொல்றதை எல்லாத்தையும் நாங்க பண்றோம், நாங்க உங்களுக்கு அடிமையாகவே இருக்கிறோம். அதாவது லூயிஸ் சீசர் கிட்ட போய் காலில் விழுந்து, அதாவது நீங்க எங்களுக்கு ஆட்சியை கொடுங்க, ஆனால் நீங்க சொல்ற மாதிரி நாங்க ஆட்சி புரிகிறோம், நாங்க உங்களது அடிமை ஆட்சியாக நாங்க நடத்திக்கிறோம் அப்படின்ற மாதிரி முடிவோட போறாங்க. நூறு பேர் அனுப்புறாங்க. ஆனா அந்த நூறு பேர் ரோமானிய தேசத்துக்கு போறதுக்கு முன்னாடியே பல பேரை வந்து ஆஹ் தீர்த்து கட்டிடுறாங்க. சூழ்ச்சி வலையில வந்து அவங்க போறத தகவல் தெரிஞ்சு இங்கிருந்து ரோமானியத்துக்கு போறதுக்கு முன்னாடியே நூறு பேர்ல பலரை வந்து கொன்னுடுறாங்க. அதுல ஒரு சில பேர் அங்க போறாங்க. போகும்போது என்ன ஆகுதுன்னா, இதுல வந்து மார்க் ஆண்டனின்னு ஒருத்தர், ஜோயிஸ் லூயிசருடைய நண்பர், அவரை வந்து பயங்கரமான படைத்தலைவன், படைத்தளபதி, அவர் வந்து அவர்கிட்ட போய் அவர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்ப முறையிடும் போது இதெல்லாம் பார்த்துக்கலாம். லூயிஸ் சீசரும் வந்து அங்க வந்து ஒரு செனட் இருக்கும், செனட் தான் முடிவு பண்றது. இப்ப நம்ம போயிட்டு அரசர்கிட்ட சொன்ன உடனே அரசர் வந்து செனட் சபையை கூட்டுவார். இப்ப லூயிஸ் சீசர்கிட்ட போறீங்க அப்படின்னா அவர் செனட் சபையை கூட்டுவார். அங்க எடுக்கக்கூடிய முடிவுகளின்படி இது நடக்கும். ஆனா உள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ரோமானிய அரசுல இருக்கக்கூடிய செனட் சபையிலேயே வந்து லூயிஸ் சீசருக்கு எதிரானவர்கள் பலர் இருக்கிறாங்க. ஆனா வெளிக்காட்ட முடியாது. ஏன்னா இவரை இவர் வந்து ரொம்ப அதிகார வர்க்கத்துல அதிகாரத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறார் லூயிஸ் சீசர். சோ இவரை வந்து பின்னாடி இருந்து அவரை கவுக்கிறதுக்கு என்னடா வழின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறாங்களே தவிர, ஆனால் அவருக்கு நேரா நின்று பேசுறதுக்கு அங்க யாருக்குமே துணிச்சல் கிடையாது. சோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க எல்லாம் வந்து போய் சொன்ன உடனே சரி உள்ள பிரச்சனை இருக்குதா வந்து சரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு லூயிஸ் சீசர் ஒரு படையோட வராரு. வந்து இங்க இருக்கிறது எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு அதை வந்து கிளியோபாட்ராவே இந்த ஆட்சியை நடத்தட்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து லூயிஸ் சீசர் வரார். கிளியோபாட்ரா ஆட்சி அமைக்கிறாங்க. கிளியோபாட்ரா ஆட்சி அமைக்கிறது மட்டுமல்லாமல் லூயிஸ் சீசர் வந்து கிளியோபாட்ராவுடைய அழகுல மயங்குறார். ஆல்ரெடி வந்து லூயிஸ் சீசருக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தை இருக்குது. ஆனாலும் இவர் இங்கு சில காலம் வந்து எகிப்துல இருந்து கிளியோபாட்ரா கூடவே திருமணத்தை மீறிய உறவுல இருந்துட்டு இங்கிருந்து அவரு கிளம்புறார். இவர் இங்க வந்துட்டு அங்க இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து என்ன ஆச்சுன்னா, அங்க இருக்கக்கூடிய செனட் சபை ஒரு வந்து செனட் சபையில இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் லூயிஸ் சீசரை எப்படியாவது சாகடிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. வந்து உட்கார்ந்து அங்க வந்து செனட் சபை கூடுது. செனட் சபையில போய் உட்கார்ந்து பேசும்போது லூயிஸ் சீசரை வந்து செனட் சபையில வச்சே கொல்றாங்க. அதுல கொல்றதுக்கு இவர் நண்பர் நண்பர் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நண்பர், இவர்தான் நண்பர் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த புரூட்டஸும் முக்கிய துரோகியாக மாறுகிறார். லூயிஸ் சீசரை குத்துனதுல ஆழமான குத்து வந்து புரூட்டஸ் கிட்ட இருந்து தான் வந்திருக்குதுன்னு வரலாறு சொல்லுது. கிளியோபாட்ராவுக்கு தோணுது, ஏன்னா இங்கேயும் வந்து உள்ளடி வேலைகள் நடக்குது, கிளியோபாட்ராவை கொல்றதுக்கு வந்து பிளான் பண்றாங்கன்னு தெரிஞ்சு கிளியோபாட்ராவும் நாடு தப்பி ரோமானியத்துக்கு போறாங்க. போயிட்டு மார்க் ஆண்டனி கிட்ட கொஞ்ச நாள் இருக்கிறாங்க. மார்க் ஆண்டனியும் வந்து கிளியோபாட்ராவுக்கும் மார்க் ஆண்டனிக்கும் ஒருவித காதல் மலருது. கொஞ்ச நாளைக்கு அங்க இருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சூது, துரோகம் இது எல்லாமே வந்து ஒவ்வொரு ஆட்சியிலும், அது இன்று நேற்று இல்லை, இப்ப இருக்கக்கூடிய சமகால அரசியல் இல்லாம கிமு அறுபத்தி மூன்று அறுபத்தி நான்காம், அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் நடந்த இந்த எகிப்திய கதையில அப்பவே அந்த காலத்துல இருந்தே இந்த துரோகங்கள், ஆட்சி அமைப்பதில் இருக்கக்கூடிய துரோகங்கள் எல்லாம் அந்த காலத்துல இருந்தே இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா கிளியோபாட்ரா அவங்க வந்து உலக அழகி அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கிளியோபாட்ராவுடைய இறப்பு இன்னைக்கு வரைக்குமே மர்மமா இருக்கு, புரியாத புதிரா இருக்கு. அதாவது கிளியோபாட்ராவும் அவள அவளது தோழி ஒருத்தியும் வந்து அறைக்குள்ள போறாங்க. போயிட்டு அறையை விட்டு வெளியே வரல. ஆனால் இறந்து விடுகிறார். விஷம் அருந்தி இறந்த விஷம் அருந்தி இறக்கவில்லை, யாரும் கொல்லவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கிளியோபாட்ராவுடைய மரணம் இன்ற அளவிற்கும் ஒரு புரியாத புதிராகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்குமே அதோடைய சர்ச் ரிசர்ச் வந்து போயிட்டு இருக்கு. இந்த கிளியோபாட்ரா கதையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கிளியோபாட்ரா உலக பேரழகி அப்படின்னு சொல்றாங்க. அழகுன்னு சொன்ன உடனே நம்ம கண்களுக்கு எப்படி விரியும்? ஆள் வந்து சுண்டுனா ரத்தம் வரும், ஆஹ் வெள்ளை தோல்ல இருப்பாங்க, அப்படி இப்படின்னு நமக்கு ஒரு இமேஜின், ஒரு கற்பனை. நமக்கு அழகுன்னு சொன்னா நம்மளுடைய கற்பனை விரியும் போது அப்படித்தானே நம்ம மனசுக்கு தோணும். ஆனால் கிளியோபாட்ரா வந்து கருப்பு நிற அழகி. அவளை அவங்களுடைய, அதாவது கிளியோபாட்ரா வந்து மூக்கு சற்று நீளமாக இருக்கும், பெரிய அளவிற்கெல்லாம் அழகி இல்லை அப்படிங்கிறது ஒரு சிலர் சொல்றாங்க. அழகி அப்படிங்கிறத வந்து எதை வச்சு முடிவு பண்றாங்கன்னா, ஆட்சி ஆட்சி புரிவதில் அழகி, மக்களை பாதுகாப்பதில் அழகி, வீர தீரத்தில் அழகி, அந்த மாதிரி உள்ள அழகுதான் அதிகப்படியாக இருக்குதே தவிர உடல் உருவத்தில் வந்து கிளியோபாட்ரா பெரும் அழகி இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. இறுதி வரையில் கிளியோபாட்ரா எப்படி இறந்தார், யார் மூலம் இறந்தார், கொலை செய்யப்பட்டாரா, தற்கொலை செய்து கொண்டாரா என்பதற்கான சரியான காரணங்கள் இல்லை. சகோதரரை மணந்தது ஆட்சி அதிகாரத்தில் அமர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தன் சொந்த பத்து வயது சகோதரரை மணந்த இழிவான பெண் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஆனால் பலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய மரபியல் முறை, அது மரபு முறை, தனது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இன்னொருவருடன் இணையக்கூடாது, இன்னொரு சமுதாயத்தில் உள்ள இன்னொரு பிரிவில் உள்ள ரத்தம் இந்த தலோமி பிரிவில் இருக்கக்கூடியவங்களோட ரத்தத்துக்கு கூட கலக்கக்கூடாது. அப்படி கலந்தால் அந்த ரத்தம் ஆஹ் தீ என்ன தீட்டாகிவிடும், தீங்காகிவிடும் அப்படிங்கிற ஒரு மரபு வழி கொள்கையை தான் அவங்க வந்து ஃபாலோ பண்றாங்களே தவிர ஆட்சி அமைப்பதற்காக எல்லாம் வந்து திருமணம் செய்யவில்லை அப்படின்னு. ஆட்சி அமைக்க வேண்டும், ஆனால் ஒரு இளம் பெண்ணாக ஆட்சி அமைக்க முடியாது, திருமணம் ஆன பெண்ணால் மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கிறனால தான் தன் சொந்த பத்து வயது சகோதரரை மணமுடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு கிளியோபாட்ரா பத்தி சொல்றாங்க. இதுல வந்து எல்லா வரலாற்று கதைகளிலுமே பாத்தீங்கன்னா காதல் அதிகமா இருக்கும், திருட்டு காதல் அதிகமா இருக்கும், நயவஞ்சகம், துரோகம், பழி வாங்குதல் எல்லாமே இருக்கும். கிளியோபாட்ராவை பொறுத்த வரைக்கும் மூன்று திருமணங்கள், அதாவது தன் சொந்த சகோதரனை திருமணம் செய்து கொண்டார், லூயிஸ் சீசரை திருமணம் செய்து கொண்டார், மார்க் ஆண்டனி கூட வந்து தொடர்புல இருந்தார்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஹ் ஆட்சி அமைப்பதில் வந்து ஒரு திறமையான ஒரு பெண் அப்படிங்கிறதையும் வந்து அவ பெரிய ஒரு சான்றாக வந்து சான்றோர்கள் வைக்கிறாங்க. மொத்தத்துல வந்து அழகு இருக்கும் இடத்தில் ஆபத்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் சொல்லி சொல்லி. கிளியோபாட்ரா என்னும் அழகு நிறைந்த பெண் மணியிடம் பல ரகசியங்கள் இன்றளவிற்கும் புதைந்திருக்கிறது. கிளியோபாட்ராவின் வாழ்க்கை அதிகாரத்தையோ வாழ்க்கை வரலாறையோ ஒருவர் வந்து எழுதவோ சொல்லவோ முற்பட்டால் அதில் நூறு சதவிகிதம் யாராலும் துல்லியமாக சொல்லிவிட முடியாது. கிளியோபாட்ரா என்ற அழகியின் வாழ்வில் இன்றளவிற்கும் புதிர்கள், ரகசியங்கள் புதைந்து கிடக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் வேற ஏதாவது வரலாற்று செய்திகள் உங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சா நல்லா இருக்குமே நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. Will try அது நல்ல ஒரு வீடியோவா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கிறேன். நன்றி.